வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்லத்தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ஸ்பெக்டரும் ஒரு கடத்தல்காரனும் பக்கத்து பக்கத்து வீட்டில் குடியிருந்தாங்க. இந்த இன்ஸ்பெக்டரு மிகப்பெரிய கடத்தல்காரன், திருடன், அவன் இவனு எல்லாரையும் பிடிக்க முடியாத கடத்தல்காரங்களெல்லாம் பிடிச்சி தங்கப்பதக்கம் வாங்கினவர். அவ்வளோ பெரிய பேர் வாங்கின அதிகாரி. அதே மாதிரி இவன் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கடத்தல்காரனும் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் கண்ணில் விரலை விட்டு ஆட்டிட்டு அப்படியே அவன் என்ன கடத்தணும்னு நினச்சானோ அதை கடத்திக்கிட்டு வரக்கூடிய திறமை வாய்ந்த கடத்தல்காரன். இப்படி ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டில் குடியிருந்தாங்க. இந்த அதிகாரிக்கு இவன் கடத்துகிற பகுதியில் வேலை கிடையாது, அவர் வேறு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தார். இப்போது இவன் கடத்துகிற பகுதிக்கு பணிமாறுதல் கிடச்சிது. பணிமாறுதல் வாங்கிட்டு இந்த பகுதியினுடைய தலைமை அதிகாரியாக அவர் பணிமாறுதல் ஆகி வர்றார். உடனே இவனுக்கு ஒரே சந்தோஷம், அடடா இவ்வளவு நாள் வேறு அதிகாரிகள் இருந்ததுனால நம்ம அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பேரம் பேசி செய்ய வேண்டியது, பேரம் பேசிட்டு நம்ம பண்ண வேண்டியது இருந்துச்சு. அப்படி கமிஷன் கொடுக்க முடியாத சூழலில் நான் ஏதாச்சும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பிளான் பண்ணி கடத்த வேண்டியதாக இருந்துச்சு. இனி நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காரு, அவரே நம்ம அதிகாரியாக வந்துட்டார், இனி நமக்கு அந்த பிரச்சனை இல்லை, அவர்கிட்ட போய் நம்ம என்ன தேவையோ அதை பேசி முடிச்சிடலாம் அப்படின்ட்டு போனான். போய் ஐயா வணக்கம், ஒன்றும் என்னை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, அதான் இப்போது நான் கடத்துறதுல என்ன கிடைக்குதோ அதை ஆளுக்கு பாதியாக எடுத்துக்குவோம். இது வரைக்கும் முன்னாடி கொடுத்தவங்களுக்கெல்லாம் பர்சன்டேஜ் கணக்கில் தான் கொடுத்தேன், இனி அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் ஆகி போயிட்டீங்க, என்ன கிடைக்குதோ ஆளுக்கு பாதியாக எடுத்துக்குவோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டான். என்ன கிடைக்குதுன்னா எனக்கு ஒன்றும் புரியலடா, நான் கடத்துறதை நீங்கள் கண்டுக்கக்கூடாது அப்படின்னா. என்னை பற்றி தான் தெரியுமில்லடா, நான் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய ஆட்களெல்லாம் பிடிச்சிருக்கேன்னு என்னை பற்றி தெரிஞ்சே வந்து என்னிட்ட பேசுகிறியா? நான் அரசாங்கத்துக்கு ஒருபோதும் விரோதமாக நடக்க மாட்டேன்டா, கவர்மெண்ட்டு சம்பளம் வாங்குறேன், அதுக்கு நான் கரெக்டாக நடப்பேன், என்னை பற்றி உனக்கு தெரியும். மீறி நீ கடத்தினியனா என்னகிட்டேருந்து நீ தப்பிக்கவே முடியாது, கண்டிப்பாக மாட்டுவேன், பார்த்துக்க. அதனால் நீ எதுக்கும் நீ தொழிலை மாற்றிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி அவர் அனுப்புனார். இவன் பார்த்தான், என்னடா அது இவரும் ஒத்து வர மாதிரி தெரியலையே, நம்ம ஏதாவது பிளான் பண்ணணுமே அப்படின்னு அப்படியே யோசிச்சான். யோசிச்சுட்டு சரி பரவாயில்ல நம்ம கடத்துவோம், முடிஞ்சால் பிடிக்கட்டும் அப்படின்ட்டு அவனை இறங்கிட்டான். ஒரு நாள் அவன் டாட்டா ஏசியில் மணல் நிறையா ஏற்றிக்கிட்டு வந்தான். அந்த அதிகாரி வந்து தேக்கினார். தேக்கிட்டு மணலை பூரா கீழே கொட்ட சொன்னார். கொட்டிட்டு உள்ளே என்ன இருக்குன்னு தேடி பார்த்தாரு, ஒன்றும் கிடைக்கல. சில எந்திரங்கள்லாம் வச்சு சோதனை பண்ணி பார்த்தாரு, எதுலேயுமே அவருக்கு ஒன்றுமே கிடைக்கல. சரி போடான்னு அனுப்பிவிட்டார். அடுத்து இப்படி ஒவ்வொரு நாளும் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு லாரியில் வைக்கலை ஏற்றிட்டு வந்தான். அந்த வைக்கலுக்குள்ளே என்ன இருக்குன்னு மறுபடியும் சோதனை பண்ணி பார்த்தாரு, அதுலேயும் ஒன்றும் கிடைக்கல. இவன் சிக்கலை, போடான்னு அனுப்பிவிட்டார். அடுத்து ஒரு நாள் காரில் பஞ்சு மூட்டையை உள்ளே காரு அந்த டிக்கிக்குள்ளே பஞ்சு மூட்டையாக வச்சு கொண்டு வந்தான். அந்த பஞ்சு மூட்டைக்குள்ளே என்ன இருக்குன்னு சோதனை பண்ணி பார்த்தாரு, அதுலேயும் ஒன்றும் கிடைக்கல.
அப்படியே இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வண்டியிலையாக வருவான். ஒன்று ஒன்றா அவர் செக் பண்ணி பார்ப்பார். ஒன்றுமே கிடைக்கல. அவன் தப்பிச்சு போயிட்டான். அவருக்கும் பணி ஓய்வு வந்துருச்சு. ஒரு நாள் இந்த பணி ஓய்வு ஆனதுக்கு ஒரு டைமில் அவனை கூப்பிட்டு, டேய், நான் இதில் இருக்கும்போது, நான் வேலையில் இருக்கையில் நீ ஏதோ கடத்துறேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் என்ன கடத்துறேன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலை. இப்போ எனக்கு பணி ஓய்வு, அதனால் இப்போ வாச்சு சொல்கிறேன், நீ என்னடா கடத்தின அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்டார். அதுக்கு அவன் சொன்னான், ஒன்றும் இல்லை, நான் ஒவ்வொரு தடவையும் கொண்டுக்கிட்டு வர மணலையும் வைக்கலையும் பஞ்சு முட்டையுமா நீங்கள் சோதனை பண்ணி பார்ப்பீங்க. ஆனால் நான் கடத்தினதே காரு, லாரி, டாட்டா ஏசி, இப்படி நான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வண்டியை தான் கடத்தினேன். இதை உங்களால் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னு அவன் சொன்னானான். இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இப்படித்தாங்க நம்மளும் வாழ்க்கையில் நம்ம ஒன்று நினச்சிக்கிட்டு இருப்போம் இப்படி நடக்கும்னு. ஆனால் அது வேற ஒன்று நடக்கும். நினச்ச மாதிரியே நடக்காது, வேறு மாதிரி நடக்கும். நம்ம எதிர்பார்த்ததையே நடக்கும்னு எதிர்பார்க்குறதுல அர்த்தமே இல்லைங்க. நம்ம என்ன நடக்குதோ, ஏன்னா வாழ்க்கையினுடைய நியதி நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று, இது வாழ்க்கையோட நியதி. அதனால் நாம் என்ன நடந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குங்கிறது தாங்க இந்த கதையோட தீர்வு. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்லத்தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.